போட்டித் தேர்வுக்கான வினா விடைகள். மெய்யெழுத்து ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் பெயர் என்ன? இளங்கோவடிகள். இளங்கோவடிகளின் காலம் ரெண்டாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகள் சேர மரபைச் சார்ந்தவர். தமிழின் முதல் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை. பாரதியாரின் இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியன். பின் வருவனவற்றுள் பாரதியாரின் நூல்கள் எவை? பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இவை அனைத்தும். பாரதி என்னும் பட்டம் பாரதியாருக்கு யாரால் வழங்கப்பட்டது? எட்டயபுர மன்னன். பறவைகள் இடம்பெயர்தலை டேஸ் என்பர். வலசை போதல் என்பர். சிட்டுக்குருவி அடை காக்கும் நாட்கள் எத்தனை? பதினான்கு நாட்கள். பறவைகள் வலசை போதல் பற்றி குறிப்பிடும் தமிழ் புலவர் சத்தி முத்தப்புலவர். சத்தி முத்த புலவர் பாடிய பறவை எது? நாராய். பறவையை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் காலம் பத்திலிருந்து பதிமூன்று ஆண்டுகள். கிழவனும் கடலும் the old man and the sea என்ற நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. கிழவனும் கடலும் the old man and the sea என்னும் நூலுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? முப்பது. சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்று அழைக்கப்படுவது ஆயுத எழுத்து. ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் காரல் கபெக். டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் ஐபிஎம். கேரி காஸ்பரோவ் என்பவர் டேஸ் வீரராவார். சதுரங்க வீரராவார். உலகிலேயே முதன் முதலாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. ஐக்கிய நாடுகள் சபையால் புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை பெற்ற ரோபோவின் பெயர் என்ன? சோபியா. ரோபோ என்னும் சொல்லின் பெயர் அடிமை. விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலின் ஆசிரியர் lights from many lamps Lillian Watson. பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் டேஸ் இழையை கொண்டு முந்நூறு கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. கார்பன். கனவு காணுங்கள் என்பது யாருடைய பொன்மொழி? அப்துல் கலாம். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை டேஸ் எழுத்துக்கள் என்பர். மொழி முதல் எழுத்துக்கள் என்பர். சொல்லின் இடையில் மட்டும் வருவது டேஸ் ஆயுத எழுத்து. சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை டேஸ் எழுத்துக்கள் என்பர். மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர்.
மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் பெரியார். பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் காமராசர். காமராசருக்கு நடுவண் அரசு பாரத ரத்னா விருது வழங்கிய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு டேஸ் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. காமராசர். காமராசரின் மணி மண்டபம் எங்கு அமைந்துள்ளது? கன்னியாகுமரி. காமராசர் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? மதுரை. காமராசருக்கு வழங்கப்படும் வேறு பெயர் கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குவர், படிக்காத மேதை, பெரும் தலைவர். காமராசர் பிறந்த நாள் டேஸ் ஆக கருதப்படுகிறது. கல்வி வளர்ச்சி நாளாக கருதப்படுகிறது. யாருடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம்? Doctor S Radhakrishnan. விவேகானந்தர் பிறந்த நாள் டேஸ் ஆக அனுசரிக்கப்படுகிறது. தேசிய இளைஞர் தினம். ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? கயத்தூர். ஆசாரக்கோவை டேஸ் வெண்பாக்களை உடையது. நூறு வெண்பாக்களை உடையது. தாள் என்னும் சொல்லின் பொருள் என்ன? தாள் என்னும் சொல்லின் பொருள் நாக்கு என்பதாகும். பொங்கல் விழாவிற்கு வழங்கப்படும் வேறு பெயர் தமிழர் திருநாள், அறுவடை திருவிழா, உழவர் திருநாள். தை இரண்டாம் நாள் டேஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்படுகிறது. வாழ்க்கைக்கு வளம் தரும் மழை கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை டேஸ் விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. ஏறு தழுவுதல் என்பதற்கு வழங்கப்படும் வேறு பெயர் மாடுபிடித்தல், மஞ்சுவிரட்டு, ஜல்லிக்கட்டு. மாடு என்ற சொல்லுக்கு டேஸ் என்னும் பொருளும் உண்டு. செல்வம் என்னும் பொருளும் உண்டு. பஞ்சபாண்டவர் ரதம் எங்கு அமைந்துள்ளது? மாமல்லபுரத்தில் அமைந்துள்ளது. அர்ஜுனன் தபசுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் பகீரதன் தவம். அர்ஜுனன் தபசு என்ற பாறை ஓவியம் காணப்படும் இடம் மாமல்லபுரம். சிற்பக்கலையின் நான்கு வகைகளும் காணப்படும் ஒரே இடம் மாமல்லபுரம். சிற்பக்கலை டேஸ் வகைப்படும். நான்கு வகைப்படும். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர் யார்? முடியரசன். பின் வருவனவற்றில் முடியரசனின் நூல் எது? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. நெய்தல் திணை என்பது கடலும் கடல் சார்ந்த இடமுமாகும்.
நெய்தல் திணை மக்களின் தொழில் மீன் பிடித்தல். பொருட்களை விற்பவரை எவ்வாறு அழைப்பர்? வணிகர். பொருட்களை வாங்குபவரை எவ்வாறு அழைப்பர்? நுகர்வோர். நம்மிடம் கூடுதலாக இருக்கும் பொருட்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வது டேஸ் ஆகும். பண்டமாற்று முறை. துறைமுக நகரங்கள் டேஸ் மற்றும் டேஸ் என்று குறிக்கப்படுகின்றன. பட்டினம், பாக்கம். தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக டேஸ் விளங்கியது. பூம்புகார். தனி நபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் டேஸ் ஆகும். தனி நபர் வணிகம். ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து வணிகம் நடத்துவது டேஸ் ஆகும். நிறுவன வணிகம். சிறு வணிகர்கள் நுகர்வோரிடம் டேஸ் கொள்பவர்களாவர். நேரடி தொடர்பு. ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவது டேஸ் எனப்படும். ஏற்றுமதி. பிற நாடுகளில் இருந்து பொருட்களை வாங்குவது டேஸ் ஆகும். இறக்குமதி. பழங்காலத்தில் தமிழகத்திலிருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டவை எவை? தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு இவை அனைத்தும். சீனத்திலிருந்து தமிழகத்திற்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் எவை? கண்ணாடி, கற்பூரம், பட்டு. பாலொடு வந்து கூழொடு பெயரும் என்ற பாடல் வரிகளை கொண்ட நூல் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் அடிகளை கொண்ட நூல் அகநானூறு. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி இவ்வரிகள் இடம்பெறும் நூல் நற்றிணை. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட டேஸ் என்ற எழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உ. அருகில் உள்ளவற்றை சுட்டிக்காட்ட உதவும் அண்மை சுட்டு எழுத்து எது? இ. தொலைவில் உள்ளவற்றை சுட்டிக்காட்ட உதவும் சேய்மை சுட்டு எழுத்து எது? அ. சுட்டெழுத்துகள் எவை? அ, இ, உ. வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு டேஸ் எழுத்துகள் என்று பெயர். வினா. உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் கொண்டவர் காந்திஜி. தமிழ் கையேடு என்னும் நூலின் ஆசிரியர் ஜியு போப். காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? உ வே சா. வேலு நாச்சியாரின் தகப்பனார் பெயர் செல்லமுத்து. வேலு நாச்சியாரின் கணவர் முத்து வடுகநாதர். வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஆங்கிலேயருக்கு எதிராக வீர போர் புரிந்த முதல் பெண்மணி வேலு நாச்சியார். வேலு நாச்சியாருக்கு உதவிய அரசர் ஐதர் அலி. வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்? தாண்டவராயர். வேலு நாச்சியாரின் பெண்கள் படை பிரிவுக்கு தலைமையேற்றவர் குயிலி. வேலு நாச்சியாரின் ஆண்கள் படை பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் மருது சகோதரர்கள். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு. சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் வ உ சி.
வ உ சி சென்னைக்கு செல்லும் போதெல்லாம் யாரை சந்திப்பார்? பாரதியார். திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் தாயுமானவர். கலீல் கிப்ரான் டேஸ் நாட்டை சேர்ந்த கவிஞராவார். லெபனான். தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்று பாடியவர் பாரதியார். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு எது? மணி பல்லவ தீவு. மணிமேகலை கையிலிருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. கோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பசு. முகி என்ற சொல்லின் பொருள் முகம். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல் உப பாண்டவம், கதா விலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். காரண பெயர் டேஸ் வகைப்படும். இரண்டு வகைப்படும். எந்த காரணமுமின்றி சில பொருளுக்கு வழங்கப்படும் பெயர் இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் டேஸ் வகைப்படும். இரண்டு வகைப்படும். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதியின் ஆசிரியர் யார்? கவிமணி. ஆசிய ஜோதி எந்த நூலை தழுவி எழுதப்பட்ட நூலாகும்? Light of Asia. Light of Asia நூலின் ஆசிரியர் எட்வின் அர்னால்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி இதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.